சிம்ம ராசி நபர்களுக்கு இந்த வார பலன். சிம்மத்தை பொறுத்தவரை ராசிநாதன் சூரியன் கிட்டத்தட்ட முழுமையான நீசம் பெறக்கூடிய ஒரு அமைப்பு. என்ன ஒன்று, சூரியன் வந்து நீசமாகிறது ஒரு தனிச்ச அமைப்பில் தான், கூடவே எந்த சுபகிரகமும் கிடையாது. அதே சமயம் எந்த ஒரு பாவகிரக பார்வைகளும் சேர்க்கைகளும் கிடையாது. தனிச்ச அமைப்பில் இந்த வாரத்துடைய சூழ்நிலைக்கு சூரியன் நீசம். ஸோ இந்த மாதத்தில் இந்த வாரத்தில் தான் நடக்குது. வருஷத்தில் ஒரு டைம் உச்சம், ஒரு டைம் நீசம் அப்படிங்கிற அமைப்பு சூரியனுக்கு எப்போதும் உண்டு. ஸோ இந்த நீச அமைப்பில் சிம்மராசி நபர்கள் ஒரு எல்லாம் இருந்தாலும் ஏதோ இழந்த மாதிரியான ஒரு கவலை மட்டும் இருக்கும். சாதாரண ஒரு கவலையோடு இந்த வார அமைப்புகள் நகரும். ஸோ சில விஷயங்கள் கொஞ்சம் தாக்கங்கள் ஏற்படுத்தின மாதிரி இருக்கும். ஆனால் எல்லை மீறின பிரச்சனைகள், பெரிய நஷ்டம், பெரிய ஒரு டேஞ்சரான ஒரு சூழ்நிலை, இந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. தன்மையான சூழ்நிலையே அப்படியே போயிடும். பெரிய அளவுக்கு எந்த வருத்தங்களும் இருக்காது. சின்ன சின்ன விஷயங்களை கவலைகள் அப்படியே கவலையோடு இந்த வார அமைப்புகள் முழுக நகர ஆரம்பிக்கும். அதே சமயம் நீசமானாலும் அங்கே வந்து செவ்வாயோட சாரத்தில் தான் நீசமாகும். அதனால் ஒரு சில விஷயங்களுக்கு அடிமட்ட லெவலில் உங்களுக்கு நன்மைகள் நடக்கும். கீழ்மட்ட லெவலில், ஹை லெவலில் நன்மைகள் இல்லாமல் கீழ்மட்ட லெவலில் சில பாக்கியங்கள் நடக்கும். ஸோ இப்போதைக்கு நீங்கள் ஆசைப்படுறது இல்லை பிளான் பண்ணுறது, சில விஷயத்தை மூவ் பண்ணுறது எல்லாமே பெரிய லெவலில் இல்லாமல் சின்ன விஷயத்தோடய நீங்கள் முடிச்சிக்கலாம். சின்ன சின்ன விஷயங்கள் உங்கள் சக்திக்கு கொஞ்சம் குறைவாக சில விஷயங்கள், ஒரு 100 ரூபா எய்ம் பண்ணுற விஷயத்தில் ஒரு 10 ரூபா 15 ரூபா கிடைக்கும். அப்போ நீங்கள் எய்ம் பண்ணுறது எவ்வளோ வேணாலும் பண்ணலாம், அதில் வந்து குறைவான விஷயங்கள் கிடைக்கும். நீங்கள் குறைவாக எய்ம் பண்ணிங்கன்னா அதை விட இன்னும் குறைவாக தான் கிடைக்கும். ஸோ இதுதான் இந்த காலகட்டத்துக்கு நடைமுறையில் வரக்கூடிய கிரகங்கள் தரக்கூடிய பலன். ஸோ இதில் நீங்கள் மேக்சிமம் இந்த விஷயத்தை எடுத்துக்கலாம். அதே போல் சந்திக்க முடியாத சில நபர்களை சந்திக்கக்கூடிய சிம்மராசி நபர்கள் இந்த காலகட்டத்தில் நீண்ட நாள் கழித்து இல்லை சந்திக்கவே முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லக்கூடிய நபர்களுடைய தொடர்புகள், பழக்க வழக்கங்கள், நேரில் பார்க்குறது, ஃபோனில் வீடியோ காலு, இந்த மாதிரி ஏதோ ஒரு விஷயங்கள் சந்திக்க முடியாத நபர்களை கொஞ்சம் சந்திக்கக்கூடிய ஒரு வார அமைப்புகளாக சிம்மராசி நபர்களுக்கு இந்த வார அமைப்பு நகரும். அதுக்கு நிறைய பாசிபிலிட்டி இருக்குது மனிதர்கள் விஷயத்தில். அதற்கு அடுத்ததாக சொத்துக்கள் விஷயத்தில், அசையும் அசையா சொத்துக்கள் விஷயத்தில் சில விஷயங்கள் உங்களை மையப்படுத்தி இந்த வாரத்தில் ஒரு டீலிங் நடக்கும். உங்களை மையப்படுத்தி அசையும் அசையா சொத்துக்களில் சில விஷயங்கள் டீலிங் நடக்கும். அதை எப்படி கொண்டுட்டு போகிறீங்கிறது அதுக்கு அடுத்த வார அமைப்புகள் முடிவு செய்யும்.